ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா cost of living Singapore beyond rent அப்படின்னு பார்க்க போகிறோம். எப்படின்னா ஒரு மாதத்துக்கு என்ன செலவாகுது சிங்கப்பூரில் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது வந்து ஃபுட்டு செலவு என்ன, நம்ம இதர செலவுகள், அப்புறம் ரெண்ட்டு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு நம்ம ஃபுட்டு மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாப்பாட்டு மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி நாற்பது வெள்ளி வரும் டாலர். அதாவது சிங்கப்பூர் டாலருக்கு நூற்றி நாற்பது டாலர் வரும். அது மேலே நீங்கள் குக்கிங் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் இதுக்கு மேலேயும் மேற்கொண்டும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவு பண்ணிக்கலாம். புதுசாக வந்த ஆளுகள்னால் நூற்றி நாற்பது வெள்ளிக்குள்ளே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா செலவுன்னா எப்படின்னா இரநூறு, ஐநூறு, முந்நூறு வெள்ளி வரையும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். அதில் வந்து புதுசாக வந்த ஆள் எவ்வளோ சாப்பிட்லாம், எவ்வளோ கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அப்போ ஃபுட்டு மணின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி நாற்பது. அப்புறம் வந்து இந்த சோப்பு, ஷாம்பு, டிடர்ஜென்ட்டு, அப்புறம் வந்து இந்த ஹேர் ஆயில், இது மாதிரிலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பது டாலர் வரும். அப்புறம் வந்து இந்த ஜூஸு ஜூஸு வந்து நான் காலையில் எழுந்திரிச்சோன்னா காப்பி குடிப்போம். அது வந்து புது ஆளுகளுக்கு, அதாவது வந்து கம்மி பட்ஜெட்டாக உள்ளவங்களுக்கு காலையிலேருந்து காப்பி குடித்தோம்னா அது வந்து எல்லா நாளும் குடித்தோம்னா ஒரு நாற்பது வெள்ளிக்கிட்ட வந்துடும், நாற்பது நாற்பத்தஞ்சு வெள்ளிக்கிட்ட வந்துடும். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்ஆர்டி எம்ஆர்டி வந்து ஒரு மாதத்துக்கு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போனீங்கன்னா ஒரு முப்பது வெள்ளி வச்சுக்கலாம். இல்லை எல்லா நாளும் ட்ராவல் பண்ணுவேன், எனக்கு சுற்றி பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நூறு வெள்ளி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதில் போட்டுக்கலாம். அப்போ மொபைல் அப்புறம் ரீசார்ஜ் மணி அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து டாலர் வரும். அது வந்து இந்த இப்போ டிபிஜின்னு ஒரு சிம்மு கொடுத்துருக்காங்க, அதில் மட்டும்தான் பத்து டாலருக்கு நூறு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. இப்போ நூற்றி பன்னெண்டு பதினஞ்சு வெள்ளிக்கு வாங்கினா நூற்றி அறுபது வெள்ளி ஜிபி என்னமோ வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆரம்பத்தில் யூஸ் பண்ணது இந்த பத்து டாலர் டேட்டா தான். அது வந்து அப்போ சிம் டிபிஜின்னு இருந்து இப்போ சிம்பான்னு மாற்றிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி நாற்பது வெள்ளி சாப்பாட்டுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு ஷாம்பு இந்த மாதிரிக்கெல்லாம் நாற்பது வெள்ளி, ஜூஸு ட்ரிங்க்கு வந்து நாற்பது வெள்ளி, எம்ஆர்டி மணி வந்து முப்பது வெள்ளி, மொபைலு அப்புறம் ரீசார்ஜ் டேட்டா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து வெள்ளி. அப்போ ஆக மொத்தத்தில் இரநூத்தி அறுபது வெள்ளியில் வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். அப்போ ஒரு ஆயிரம் வெள்ளி எடுக்கிறீங்கன்னா, சிங்கப்பூர் டாலருக்கு ஆயிரம் டாலர் எடுக்கிறீங்கன்னா அப்போது வந்து ஒரு இரநூத்தம்பது வெள்ளி போக பாக்கி எழுநூற்றம்பது வெள்ளி நீங்கள் மிச்சப்படுத்திக்கலாம். அவ்வளோதான் வந்து. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் இரநூத்தம்பது வெள்ளினா இப்போ வந்து எஸ் பாஸுக்கும் இதே தானா, அதில் ஒரு ரெண்டாயிரம் வெள்ளி சம்பளம் எடுக்கிறீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வெள்ளி. சில கம்பெனியில் வந்து ரூம் கொடுத்துருவாங்க, சில கம்பெனியில் வந்து ரூம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம தான் எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது அதில் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வெள்ளி வரும் ரூம் ரெண்ட்டு.
சில இடத்துல பார்த்திங்கன்னா ஐநூறு வெள்ளியும் வரும். அதில் வந்து நீங்கள் ஃபுட்டும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதில் அதில் இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு வெள்ளி மூவாயிரம் வெள்ளி கொடுக்குறாங்கன்னா அதில் நீங்கள் வந்து ஃபுட்டு ரூமும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். தனியாக வந்து உங்களுக்கு இதில் வராது. அப்படிங்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் வெள்ளி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரநூத்தம்பது வெள்ளி செலவாகும். அதாவது ஒர்க் பர்மிட்டு இந்த பிசிஎம் பர்மிட்டில் இருக்கிறவங்க இது இரநூத்தம்பது வெள்ளிக்கு கம்மியாகவே செலவு பண்ணுவாங்க சில பேர். அப்படி செலவு பண்ணிங்கன்னா மிச்சப்படுத்தலாம் ஒரு எழுநூற்றம்பது வெள்ளி. சில பேர் பார்த்தா ஐநூறு வெள்ளி அறநூறு வெள்ளி தான் சம்பளமே இருக்கும் சில பேருக்கு. இந்த கார்டன் பிசிஎம் பர்மிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது வெள்ளிக்கு எழுநூறு வெள்ளி தான் இருக்குமே சம்பளமே. அப்போ அதில் வந்து இரநூறு வெள்ளி செலவு பண்ணால் முந்நூறு வெள்ளி தான் மிச்சம் அனுப்ப முடியும். அதுவும் சில பேர் அனுப்ப முடியாது. அது மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்போ எஸ்பாஸு இ பாஸில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வெள்ளி சம்பளம் வாங்குறீங்கன்னா அதில் ஒரு ஐநூறு வெள்ளி தனியாக செலவாகும். சாப்பாடு தாராளமாக சாப்பிட்றேன்னா அதில் எக்ஸ்ட்ரா ஒரு எழுநூறு வெள்ளி கூட செலவாகும். ஆனால் முந்நூறு இரநூறு வெள்ளிக்குள்ளே வந்து ஓரளவுக்கு ஒரு மாதம் நல்லா நீட்டாக சாப்பிட்ணுன்னா முந்நூறு முந்நூற்றம்பது வெள்ளி செலவாகும். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே வந்து இதிலேயே கம்மி பண்ணுறவங்க இருக்கிறாங்க, இதிலேயே வந்து அதிகப்படுத்துகிறவங்க. அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, ஸ்மோக்கு பழக்கம் இருக்கும், அப்புறம் வந்து ஹான்ஸ் இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் வந்து இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க வந்து ஊர்லேயே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பேசாமல் இருந்துருங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு இப்போ ஐநூறு வெள்ளி தான் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா ஐநூறு வெள்ளிக்கும் குடிக்கிற ஆள்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு இப்போ காசை வந்து மிச்சப்படுத்தி ஊருக்கு அனுப்ப பாருங்கள். அப்போது சிங்கப்பூரில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ஆயிரம் வெள்ளி சம்பளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது வெள்ளி செலவு போக எழுநூற்றம்பது வெள்ளி நார்மலாக அனுப்பலாம். அப்படி இல்லை சில பேருக்கு கம்மியாகவும் சம்பளம் கிடைக்கும், அவங்களுக்குலாம் கொஞ்சம் சிரமம் தான். அதே மாதிரி வேலையை வந்து எந்த வேலைன்னு பார்த்து வாங்க, பொறுமையாக, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஏஜென்ட்ட எதுவுமே வந்து சொல்லாமல் பொறுமையாக வந்து அர்ஜென்ட்டு படாமல் வந்து எனக்கு இந்த வேலை வேணும், நல்ல வேலை வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்க. இப்போ வந்து நிறையா வந்து தமிழர்களை வந்து நிறையா பேர் இப்போ இந்த எம்ஆர்டி ட்ரிங்க்ஸ் பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூரின் போனது, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேக்கா பிரச்சனை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ வந்து தமிழர்களை வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. அது வந்து வேறு எந்த ரீசனும் என்னென்னு தெரியலை, ஆனால் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதிகமாக பங்களாதேஷ்காரங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பர்ஃபெக்டாக பார்த்து ஏஜென்ட்டை வந்து எனக்கு இவ்வளோ சம்பளத்தில் இந்த வேலை வேணும் அப்படின்னு சொல்லி வாங்க. அது கம்மியாக வந்து எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மட்டும் வராதிங்க. அப்போது ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது வெள்ளி நார்மலாக செலவாகும். இதே வந்து இப்போ ரூம் எடுத்து தங்குறவங்களாக இருந்தால் எஸ்பாஸில் இருந்தால் அதுக்கு வந்து ஏரியாவை பொறுத்து முந்நூறு வெள்ளிலையும் முந்நூற்றம்பது வெள்ளியும் இருக்கும், ஐநூறு வெள்ளியும் இருக்கும் ரூமு. அப்படிங்கும்போது நீங்கள் முந்நூற்றம்பது வெள்ளி நார்மலாக இருக்கும், மேக்ஸிமம் இருக்கும்.
அப்போ அதுக்கு வந்து இரநூறு இரநூறு ஐநூறு வெள்ளி, நார்மலாக ஐநூற்றி அறுபது வெள்ளி கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு செலவாகும். அவங்க ரெண்டாயிரம் சேமிக்கலாம். நீங்கள் பர்மிட்டு பிசிஎம்மாக இருந்தால் அதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது சேமிக்கலாம். அதுக்கும் கம்மியாகவும் இருக்குது. அவங்க வந்து வந்து ஒரு முந்நூறு நானூறு தான் சேவ் பண்ணலாம், அப்படின்லாம் இருக்குது. நம்ம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Kcitydonmuruganantha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சிங்கப்பூரில் வேறு எதுவும் சந்தேகங்கள் என்னென்னு கமெண்டில் வந்து கண்டிப்பாக வந்து அதில் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறோம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டி kcitydonmuruganantha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.